அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் டிசம்பர் மாதம் பதினைந்து பதினாலாம் தேதியிலையும், செவ்வாய் பகவான் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதியிலையும், புதன் பகவான் எந்த மாற்றமும் இல்லாம அங்கே விருச்சகத்திலே இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி ஆஹ் சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலையும், குரு பகவான் வக்ர பெயர்ச்சியாக வக்ர பெயர்ச்சியாக டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியும் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் அங்கங்கே அப்படியே சனி பகவானானவர் மீனத்திலையும், ராகு பகவானானவர் கும்பத்திலையும், கேது பகவானானவர் சிம்மத்திலையும் இருக்கார். எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த கிரக பெயர்ச்சியினால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அரசியல் ரீதியான விஷயங்கள் இப்ப நடக்குது அப்படிங்கிறது. இப்ப சூரியன் பெயர்ச்சி ஆவதற்கு முன் வரையும் எந்த பாதம் பாதிப்பும் இருக்காது. அரசாங்க ரீதியாகவோ எல்லாம் கட்டுக்குள் இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். சூரியன் பெயர்ச்சி ஆகுதுன்னு சொன்னேன்ல டிசம்பர் பதினாலு, அதாவது மார்கழி மாத பலன்கள்ல இதை பத்தி ரொம்ப தெளிவாவே சொல்லுவேன். அந்த காலகட்டத்துல அரசியல் ரீதியா பெரிய மாற்றங்கள், ஒரு புரட்சி, இல்லாட்டி தேவையில்லாத விஷயங்கள், அரசாங்கம் தலைகுனியும் அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி செவ்வாய் பகவான் மார்கழியில வரும்போதுல வக்ர குருவின் பார்வையிலும் சனி வக்ரம் பெற்று பார்க்கும், அப்புறம் சனி நார்மலாகவும் பார்க்கும். அப்படி பார்க்கும் போதுல நிச்சயம் காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது பாதிப்பு, ஒண்ணு காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு பேரோ, இல்ல ஏதாவது மாட்டிக்கிட்டாங்க, அதாவது அந்த செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள் சீருடை பணியாளர்களாக இருப்பவர்கள் ஏதோ ஒரு ரூபத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் கிடைக்கும். இல்லாட்டி அவங்களுக்கே ஏதாவது பாதிப்பு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் நடக்கும். சோ இந்த அமைப்புகள் பொதுவா உலக ரீதியா இப்போ பன்னெண்டு ராசிகளுக்கும் அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகளையோ இல்ல நல்ல யோக பலன்களையும், ஏன்னா கெட்டவன் கெட்டில் கெட்டிலும் ராஜயோகம்னு இருக்கு. சோ கெட்டு போற அமைப்புகளால எதுவும் ராஜயோகங்கள் எதுவும் பன்னெண்டு ராசிகளுக்கு இருக்கா அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவானும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவானும் வக்ரம் பெற்று அந்த செவ்வாயை பார்ப்பதும், டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் செவ்வாயை அஸ்தமனப்படுத்துறார், உங்க ராசி அதிபதி அஸ்தமனப்படுத்துறார் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. ஸோ இந்த அமைப்பு வந்து தொழிலை நினைச்சு உங்களை நீங்களே வருத்திக்கிறது. அதாவது தொழில் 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 வேலை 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 அப்படின்னு ஓடி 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 உங்களை நீங்களே வருத்துவீங்க. பணத்துக்காண்டி உங்களோட உடல் நலத்தை கவனிக்க பண்ண மாட்டீங்க.
குடும்பத்தை நினைக்கிறதுனால உங்க உடல் நலத்தை கவனம் பண்ண மாட்டீங்க. அதுவும் வக்ரகுரு பார்வை இருக்கிறனால அந்த பணம் கையில கிடைச்சும் தங்காத பணத்துக்காண்டி நீங்க இந்த வேலையை பார்ப்பீங்க. இப்ப பத்தாயிரம் ரூபாய் வருது, இந்த வேலையை பார்த்தா பத்தாயிரம் ரூபாய் கிடைக்குதுப்பா, அந்த பணம் கையில தங்காதுங்கிறது உங்களுக்கும் தெரியும், உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனாலும் நீங்க அதை ஓடுவீங்க. வேற என்ன பண்றது, நான் தானே ஓடி ஆகணும் அப்படின்னு பொறுப்புகள் அனைத்தையும் தலையில் சுமப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த காலகட்டத்துல உங்கள் தந்தையோட நீங்க வாக்குவாதம் பண்ணுவீங்க, சண்டை போடுவீங்க விருச்சிக ராசியினர். என்ன சொல்ல போனா தந்தை வந்து மனவேதனைப்படும் அளவிற்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில நீங்க நடந்துக்குவீங்க. காரணம் என்னன்னா, செவ்வாய் நல்லா இருந்தா சூரியன் நல்லா இருக்க முடியாது, சூரியன் நல்லா இருந்தா செவ்வாய் நல்லா இருக்க முடியாது. ஆனா உலக இயல்பு சூரியனால் செவ்வாய் அஸ்தமிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான். அதன் அடிப்படையில் உங்கள் தந்தையால் நீங்கள் தலைகுனிவை ஏற்படுத்துற மாதிரி இல்ல த மனசங்கடம் ஏற்படுற மாதிரி சூழ்நிலை நடக்கும். இதுதான் இயல்பு. ஆனா உங்க ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில், அவருக்கு வீக்கா இருக்கும் பட்சத்தில் நீங்க ஜெயிச்சு அவங்க வந்து கஷ்டப்படுத்துவீங்க, அவங்கள கஷ்டப்படுத்துவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? இதுதான் பிராக்டிக்கலா இப்ப நடக்கிற நடப்புல வரப்போறது. டிசம்பர் ஆறுக்கு பின் இதெல்லாம் சர்வ சாதாரணமா நடக்கும். இப்பவுமே அப்படித்தான் இருக்கு. சூரியன் செவ்வாய் அஸ்தமனத்துல இருக்கறனால அடிக்கடி உங்களுக்கும் உங்க தந்தைக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு வீட்டை விட்டு வெளியில போய் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதெல்லாம் தேவையில்லாத பண்ணிக்க வேண்டாம். சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. எதிரிகளால் இந்த பயமெல்லாம் வெளியில போயிடும். ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி அடைய போறார், குரு வக்ரமா இருக்கிறது ராசியை பார்க்கறதுனால இந்த கிரிமினல் மைண்ட்லாம் வேலை செய்யும். அதனால எதிரிகளை எப்படி வீழ்த்துவதுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஆறாம் இடத்து வந்து அதிபதி வந்து வக்ரகுருவோட பார்வையில வர்றது சுபம். ஆறாம் அதிபதி வக்ரகுருவோட பார்வையில இருக்கிறது சுபம். காரணம் என்ன, எதிரியை எப்படி வீழ்த்தணுங்கிற சிந்தனை உங்களுக்கு வந்துடும். அவங்கள வீழ்த்துறதுக்கு நீங்க போக வேண்டாம், உங்க வாய்ஸ் அங்கே போனா ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல பலம் இருக்கும். மருத்துவராக இருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். பத்தாம் இடத்துல கேதுவும் பத்தாம் அதிபதி வந்து ரா ராசியாதிபதி இணைவதும் மருத்துவர்களுக்கு அந்த கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்ல வருமானத்தை கொடுக்கும். வீட்டுல நடந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணி வைக்கும். இன்னும் சொல்ல போனா அவங்களே ரெஸ்ட் கொடுத்து நீங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்கம்பாங்க. அவங்களே ஹாஸ்பிட்டல்லே ரெஸ்ட் கொடுத்து நீங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க, ஆஹ் கொஞ்ச நாள் ஜாலியா இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. சரிங்களா? அதெல்லாம் ஒரு குறையும் இல்லை. வருமானத்துல எந்த பாதிப்பும் இருக்காது. சரிங்களா? தாயாரோட உடல்நிலை தேறி வரும். ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார்ல, அப்படிங்கும் போதுல தாயாரோட உடல்நிலை பழையபடி தேறி வந்துடும், எந்த பாதிப்பும் இருக்கும். சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் சிறிது சிறிது பாதிப்பு ஏற்படும். குழந்தையை நினைச்சு பயப்படுவீங்க, ஏதாவது பயமுறுத்துற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. மற்றபடி எதுவும் நெகட்டிவா இல்லை. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம் என்ன, அஞ்சுல சனி, அஞ்சாம் அதிபதி வக்ரம் எட்டுல அப்படிங்கும்போது கண்டிப்பா கோர்ட்டு வாசல மிதிப்பீங்க. அஞ்சுல சனி இருக்கிறதுனால மூணு நாலு அப்ப உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாலே நீங்க கோர்ட்டு வாசல மிதிக்கிற சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். எனக்கு வந்து சொத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு உங்க சகோதர சகோதரிகளே கோர்ட்ல கேஸ் போட்டு உங்களை வந்து தட்டி வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் தான் அதிகமாக இருக்குமே ஒழிய ஓடி உழைச்சு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வராது. அப்படி ஓடி உழைச்சு சம்பாதிக்கணுங்கிற நிலைமை வந்தா ரெஸ்டே இல்லாம அந்த பணத்தை எங்கேயோ திருப்பி கொடுப்பீங்க. கையில பத்தாயிரம் வாங்கினா இந்த பக்கம் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் வரும் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விஷாக நட்சத்திரக்காரர்கள். விஷாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி வக்ரம், ராசியாதிபதி அஸ்தமனம். ஆஹ் நாற்பது ஐம்பது வரை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் உடலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. அதே மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்த கத்துக்கங்க. ஆஹ் திடீர்னு வார்த்தைகளை அதிகமா பேசிடுவீங்க, திடீர்னு தப்பு தப்பா சிந்தனை பண்ணுவீங்க, கற்பனை பண்ணுவீங்க. ஆஹ் என்னன்னு சொல்ல போனா திடீர் முடிவுகள், அவசர முடிவுகள் எடுக்கிறதெல்லாம் நீங்க தான். அவசர முடிவுகளால தப்பான விஷயங்களை செய்யறதும் நீங்க தான். முடிஞ்ச அளவுக்கு நிதானமா இருங்க. கோயிலுக்கு போங்க. நான் பெஸ்ட் சொல்யூஷன் வேற எதுவுமே சொல்ல, நம்ம தியானம் பண்றோம், அதை பண்றோம், கோயிலுக்கு போனாவே ஆட்டோமேட்டிக்கா நாலு பேர் நம்மளை தேடி வருவாங்க, பேசுவாங்க. பேசும்போது நம்ம மனசுல உள்ள பாரம்லாம் இறங்கும். அப்படி இறங்கும் போது நம்ம தேவையில்லாத முடிவுகளுக்கெல்லாம் போக மாட்டோம். ஸோ இந்த காலகட்டத்துல மனசுக்குள்ள ரொம்ப எதையும் போட்டு குழப்பிக்கிட்டு நீங்க குழம்புறது இல்லாம தப்பான முடிவுகள் எடுத்து பலரையும் அழுக வச்சுட்டு போயிடாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா கேது பத்தாம் இடத்தில் இருப்பது, ராசியாதிபதி வக்ரம், நட்சத்திராதிபதி வக்ரம் பெறுவதும் ராசியாதிபதி தொடர்பு கொள்வதும் தவறு தவறான விஷயங்கள் தான் தூண்டும். கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி வாகனத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாவே இருங்க. சரிங்களா? விருச்சக ராசியிலே விஷாக நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். மற்ற ரெண்டு நட்சத்திரக்காரருக்கு கூட பாதிப்பு இல்லை. உங்க நட்சத்திரத்துக்கு நீங்க கவனமா இருந்தாகணும் அப்படிங்கிற கட்டாயத்தை இருக்கு. முதுகு தண்டுவடம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ எலும்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ மருத்துவமனைக்கு போற நட்சத்திரக்காரர்களா நீங்க இருக்கீங்க. ஸோ இந்த அமைப்பை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. அதே மாதிரி தந்தைகளும் தேவையில்லாத வாக்குவாதமோ பிரச்சனையோ பண்ணிக்க வேண்டாம். ஒரு வேலை இல்லாம இருந்தீங்கன்னா அதை பத்தி சிந்தனை பண்ண வேண்டாம். கண்டிப்பா வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்கு வாங்க. ஒருவேளை க வேலை இருந்து வேலையில இருக்கும்போதே யாராவது தூக்கிட்டாங்க, எனக்கு சீனியர் எம்ப்ளாயி போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிருந்தேன், ஆனா என்னை வேலையை விட்டே தூக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சூழ்நிலை வந்துச்சுன்னா அதை பத்தி ஃபீல் பண்ண வேண்டாம். நல்ல வேலை கிடைக்கும், இல்லாட்டி வேற ஏதாவது பிசினஸ் கூட பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துருங்க. சரிங்களா? அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் பலம் பெறுகிறார். செவ்வாய் வந்து அஸ்தமனம் பெற்று சூரியனோட இணைகிறார். அப்படிங்கும் போதுல நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் எல்லாத்துல இருந்தும் வெளியில வந்துட்டீங்க. ரொம்ப நாளா ஏதாவது அஞ்சு மாசமா சனி வக்ரமா இருந்த காலகட்டத்துல வந்து ஏதாவது முன்னையும் போக முடியாம பின்னையும் போகாம புரிதல் இல்லாம குழப்பத்திலேயே வச்சுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அது இப்ப தெளிவாயிரும். இன்னும் சொல்ல போனா நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, பொழப்பு பொழப்புன்னு ஓடி லைஃப் உடம்பை கெடுத்துக்குவாங்க. அது நீங்க தான் கண்டிப்பா ஓடுவீங்க, பயங்கரமா ஓடுவீங்க. ஒரு பக்கம் பத்து ரூபா வரும், ஒரு பக்கம் பத்து ரூபா போகும் அப்படிங்கிற ஒரு நிலைமையெல்லாம் வரும்.
ஆனா அந்த நிலைமையெல்லாம் தாண்டி நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் ஒரு ஏமாற்றத்தை அடைவீர்கள். அதாவது உங்களுக்கு அடுத்து பிறந்தவங்களால நிச்சயம் ஒரு ஏமாற்றம், ஒரு அழுகை உங்களுக்கு வரும். அவங்களால கண்டிப்பா ஒரு கோர்ட்டுக்கு போற அமைப்போ ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைகளோ உங்களுக்கு வரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், அதாவது உங்களுக்கு அடுத்து பிறந்தவங்க, முன்னாடி பிறந்தவங்களால, பின்னாடி பிறந்தவங்களால. தாயார் ஏம் தாயாரால் ஒரு ஏமாற்றம் வரும். ஏன்னா மூணு நாலாம் அதிபதி இல்ல சனி அப்படிங்கும் போதுல அவங்களால நிச்சயம் ஒரு ஏமாற்றம் வரும். அவங்களால கோர்ட்டு வாசலுக்கோ இல்ல ஒரு மனஸ்தாபம் படுற அளவுக்கு, ஒரு கண் கலங்குற அளவுக்கு ஒரு சூழ்நிலையோ நடக்கும். அது எங்கெல்லாம் எப்படின்னா தெரியாது. பட் ஆனா அது நடக்குங்கிறது தான் சொல்லுவோம். மூணு நாலாம் அதிபதியால இது நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளால சொல்ல முடியும். அது அதை அதை தாண்டிட்டீங்கன்னா நீங்க எல்லாத்துலயும் சக்சஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி செவ்வாய் சூரியனோட சேர்ந்ததுனால ஆஹ் இவ்வளவு ப்ராப்ளம் இருந்தாலும் பொழப்ப தேடியும் அந்த அடுத்தடுத்து ஓடணுங்கிற தன்மை தான் இருக்குமே ஒழிய, ஒண்ணு அவங்கள இழந்து நீங்க ஓட ஆரம்பிப்பீங்க, இல்ல அவங்கள இழக்க வச்சுட்டு நீங்க வந்து என் சுயநலமான வாழ்க்கையை தேடி போயிருவீங்க. அவங்களுக்கு இழப்பீடு இருந்து உங்களுக்கு இழப்பீடு இல்லாம இருந்து இல்லாம நீங்க அவங்கள பார்க்காம ஓடுவீங்க, இல்ல அவங்களோட இழப்பீடோட சேர்ந்து அப்படியே சேர்த்து அவங்களோட இழப்பீடையும் உங்களோட இழப்பீடா சேர்த்து நஷ்டப்படுத்திக்காம ஓடிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. மொத்தத்துல ஒரு ஏதோ ஒண்ணு அந்த லைன்ல நடக்கும். சனி மூணாம் அதிபதி நாலாம் அதிபதிங்கிறனாலையும் ஐந்தாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைவதனாலையும் பூர்வீக சொத்தாலேயோ இல்ல பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ ஏதோ ஒரு ஏமாற்றத்தை அது வழியாக அமைப்பு உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி எந்த குறையும் இல்லை. மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் நல்ல யோக பலன்களே அனுப்பியிருப்பீங்க. காரணம் என்ன, சுக்கிரன் ராசியில இருக்காரு, புதன் ராசியில வந்துடுறாரு, இதெல்லாம் உங்களுக்கு பிளஸா இருக்கும். ஆமா, இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பதினோராம் அதிபதி ராசிக்கு பதினோராம் அதிபதி ராசியில வந்து நிக்கிறாருல, அப்ப இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எதுவும் ஏற்பாடு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பண்ணிக்கலாம். வாழ்க்கையை இழந்தவர்களுக்கு மட்டும்தான் இது. ஏற்கனவே இருந்து அதை நான் டைவர்ஸ் பண்ணிட்டு ரெண்டாம் திருமணம் நடக்குமான்னு கேட்டா இல்ல, அவங்கள்ட்டே போய் பேசுனீங்கன்னா ரெண்டாவது வாட்டி கல்யாணம் ஆயிரும். சரிங்களா? அடுத்து கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திர அதிபதி ராசியில இருக்கார். இத்தனை நாள் தேவையில்லாம லூஸ் டாக் நிறைய பேசியிருப்பீங்க, வதந்திகள் நிறைய பேசியிருப்பீங்க, வதந்திகளை நம்பி தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் இப்போ கிளியர் பண்ணி இதைத்தான் செய்யணும், இப்படித்தான் செய்யணும், இப்படி போனா நம்ம லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு நீங்க வருவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண அமைப்பு கைகூடி வரும். கண்டிப்பா பொண்ணு வந்து ஏதாவது ஒரு பாதிப்பு உள்ள பொண்ணா தான் இருக்கும். ஏன்னா ராசிக்கு ஏழாம் அதிபதியோட சுக்கிரன் சேர்ந்து செவ்வாய் அஸ்தமனப்பட்டு இருப்பதனால், அதாவது ராசிக்கு ஏழாம் அதிபதி ராசியில இருந்து செவ்வாய் சூரியன் அஸ்தமன அஸ்தமனப்பட்டு பட்டு பட்டிருக்கிறதுனால ஒண்ணு உங்களுக்கு ஒச்சம் இருக்கணும், இல்ல உங்களுக்கு வரப்போற மனைவிக்கு ஏதாவது ஒச்சம் இருக்கணும், இல்ல கணவருக்கு ஏதாவது ஒச்சம் இருக்கணும். ஒண்ணும் இல்ல, ஒரு பெரிய வயசு, இப்போ பத்து வயசு கேப்ல கல்யாணம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் உங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டத்துல அந்த மாதிரி ஒச்சம் இருக்கிறது நல்லது, அதை தப்பாலாம் நினைக்க வேண்டாம். அதாவது ஏஜ் டிஃப்ரென்ஸா இருக்கு, இல்லாட்டி கருப்பா இருக்காங்க, எல்லாரும் ஏதாவது ஹேண்டிகேப்பா இருக்காங்க, அந்த மாதிரி உள்ள அமைப்புகள்ல உள்ள விஷயங்கள்னால உங்களுக்கு அவங்களோட திருமணம் நடக்கிறதுக்கான இந்த வாய்ப்புகள் அதிகம். ஆனா ஒரு இக்கு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கிறவங்கள தான் இந்த காலகட்டத்துல நீங்க மேரேஜ் பண்ணுவீங்க. அதே மாதிரி புதன் வந்து ராசியில வந்ததுனாலையும் ஆஹ் உங்களோட ஆசைகள் நிறைவேறது எந்த அளவுக்கு உண்மையோ தேவையில்லாத மனசங்கட்டங்களையும் நீங்க ஏற்படுத்திக்கிங்க. யாரு? கேட்டை நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா எட்டாம் ராசிக்கு எட்டாம் அதிபதிய நட்சத்திரமா கொண்டவங்க நீங்க. அந்த எட்டாம் அதிபதி ராசிலையும் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆசைகள் நிறைவேறும், பிளஸ் பிரச்சனையும் சேர்ந்து வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க. மற்றபடி எந்த குறையும் இருக்காது. வருமானம் ரிலேட்டடாகவும் கைக்கு வர வேண்டிய பணங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்ல வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எதுவும் ஏதாவது இதெல்லாம் எதுவும் பாதிக்காது. எல்லாமே ஸ்டாண்டர்டா போயிடும். இன்னும் சொல்ல போனா யாராவது ஒருத்தர் கடன் கொடுத்தாலும் உங்க லைஃபை ஸ்டாண்டர்டா கொண்டு போறதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் கொண்டு வருவாங்க. ஆனால் வாழ்க்கை துணையை தேடுறேன் இல்ல வாழ்க்கை துணையரோட இருக்கேங்கும் போதுல அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஏதாவது இக்கு வர மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை நடக்கும், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.